நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிமையின் ரூபமெடுத்தார். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இயேசு நம் உள்ளத்தில் பிறந்த நாள் இரட்சிப்பின் நாள். இரட்சகராம் இயேசு நமக்காக இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். அதிகமாக ஆட்டோ மற்றும் பல இடங்களில் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை நான் பார்த்ததுண்டு. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் ஆட்டோ ஓட்ட வேண்டும், கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், கஷ்டங்கள் அனுபவித்து பிரிவுகளினால் ஏற்படும் வேதனைகளில் தவித்து உணர வேண்டும் என்ற அந்த வாக்கியங்களை பார்க்கும்போது இன்னும் கிறிஸ்து நமக்காக பிறந்தார் என்ற விஷயம் அவர்களுக்கு தெரியவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காக மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராகி விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்திற்கு மானிடராக வந்தார் என்பது 100% உண்மையாகும். எதற்காக? ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும், அதாவது நம் எல்லாரையும் விடுதலை பண்ணவும், பாவங்களை நிவர்த்தி செய்யவும், நம்மேல் இரக்கமாயிருக்கவும், உண்மையாக உதவ உயிர் கொடுக்க அவர் வந்தார். ஒரு குழந்தைக்காக ஒரு வருடம் அல்லது அதிகபட்சம் 10 வருடம் காத்திருக்கலாம். இயேசு கிறிஸ்துவோ வாக்கு தத்தத்தினால் பிறந்தவர். ஒரு பெற்றோருக்கு ஒரு குறிப்பிட்ட குடும்பம், வம்சம் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு குறிப்பிட்ட இனத்தாருக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட குழந்தை அல்ல. நமக்காக ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். நம்மை பரிசுத்தப்படுத்த நமக்காக ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கொடுமைகளை அனுபவித்து குருசினில் தொங்கி நமக்காக அனைத்தையும் தன்னுடைய ஒவ்வொரு சொட்டு இரத்தத்தையும் கடைசி சொட்டு வரைக்கும் நமக்காக சிந்திருக்கிறார். நம்மை தேடி வந்தவரை இன்றைய நாள் போற்றி துதித்து அவரை புகழ்ந்து பாடுவோம், மகிமைப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனும் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான உமை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.